பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருவெள்ளறை. மூலவர் புண்டரீகாட்சன், செந்தாமரைக் கண்ணன் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் செண்பகவல்லி, பங்கையச் செல்வி. தனி கோயில் நாச்சியார் சன்னதி உண்டு. உற்சவ தாயாருக்கு பங்கஜவல்லி என்ற திருநாமம். தீர்த்தம் மதிலுக்குள்ளேயே 7 தீர்த்தங்கள் உள்ளன. திவ்ய கந்த ஷீர புஷ்கரணிகள், குச்ச சக்கர புஷ்கல பத்ம வராக மணிகர்ணிகா. விமானம் விமலாக்கிருதி விமானம். உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல் என்று 2 வாசல்கள். தை முதல் ஆனி வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆனி முதல் மார்கழி வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் பெருமாளை சேவிக்கச் செல்ல வேண்டும். இரவில் நேரம் கழித்து வந்த பெருமாளை தாயார் ஏன் இவ்வளவு நேரம் என்று கேட்டதை குறிக்கும் வகையில் நாழிக்கெட்டான் வாசல் என்று ஒரு வாசலும் உண்டு. ஸ்ரீதேவி, பூதேவி, சூரிய சந்திரர்கள், ஆதிசேஷன் இவர்கள் மனித உருவில் பக்கத்தில் நின்று கைங்கரியம் செய்வது இந்த சன்னதியின் தனி சிறப்பு. இந்த க்ஷேத்திரத்தின் சகல ஆதித்யமும் பங்கைச் செல்வியினுடையது. உடையவர் வைஷ்ணவத்தை வளர்க்க வாசம் செய்த ஸ்தலம். சிபி சக்கரவர்த்திக்கு ஸ்வேத வராகனாக, அதாவது வெள்ளை பன்றியாக பெருமாள் காட்சி தந்ததால் பெருமாளுக்கு ஸ்வேதபுரிநாதன் என்று பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம். பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
வெண்ணிமாமழுவேந்தி முன் மன்னிச மன்னரை மூவழுகால் கொன்னதேவா நின்குரகடல் தொழுவதோர் வகையனக்கருள் புரிய மண்ணில் மாம்பழல் நுழதந்து மல்லிக முவ்வலென் போதலர்த்தி சென்னல் மாமனங்கமழ் தரவரு திருவள்ளர நின்னானே.
திரு அன்பில். மூலவர் வடிவழகிய நம்பி புஜங்கசயனம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் சுந்தர்ராஜன், தாயார் அழகியவல்லி நாச்சியார். தீர்த்தம் மண்டூக புஷ்கரணி, கொள்ளிடம். விமானம் தாரக விமானம். திருமழிசை ஆழ்வார் பாடல் பெற்ற ஸ்தலம்.
நாகத்தனை குடந்தை வெஃகா திரு எவ்வுள் நாகத்தனை அரங்கம் பேரென்பல் நாகத்தனைப் பார்க்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தனாவான்.
திருப்பேர்நகர் என்ற கோயிலடி அப்பக்குடத்தான்.
மூலவர் அப்பக்குடத்தான், அப்பாலா ரங்கநாதன் புஜங்க சயனம். அருகில் அமர்ந்திருக்கும் உபமன்யு முனிவருக்கு ஆசி கூறும் பெருமாளின் வலது திருக்கரம் ஓர் அப்பக்குடத்தையும் அணைத்திருக்கிறது. மேற்கே திருமுக மண்டலம். தாயார் இந்திராதேவி கமலவல்லி. தீர்த்தம் இந்திர தீர்த்தம் கொள்ளிடம். ஸ்தல விருட்சம் வில்வம். விமானம் இந்திர விமானம். இந்த இடத்திலிருந்துதான் நம்மாழ்வார் மோட்சத்திற்கு புறப்பட்டுச் சென்றதாக ஐதீகம். பெருமாளுக்கு தினம்தோறும் மாலையில் அரவணையாக அப்பம் அமுது செய்விக்கப்படுகிறது. பக்கத்தில் உள்ள திருக்காட்டுப்பள்ளியில் அல்லது திருச்சியில் தங்கலாம். இங்கே பெருமாளை சேவித்து சந்தான கிருஷ்ணனை மடியில் வாங்கினால் புத்திர பாக்கியம் உண்டாவதாக நம்பிக்கை. ஆஞ்சநேயர், பிள்ளையார் சன்னதிகளும் ஆழ்வார் மண்டபமும் உள்ளன. பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமிழிசையாழ்வார், நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தன்காலூரானை கரம்பனூருத்தமனை முத்திலங்கு காரார்தென் கடலேழும் மலையேழும் உலகழுண்டும் ஆராதன் இருந்தானை கண்டது தன்னரங்கத்தே.